நம்ம Elevation ஃபைனல் பண்ணியிருந்தது அதே வியூ அப்படியே கொண்டு வந்திருக்கு வீட்டில். அந்த வியூ பாருங்கள், உங்களுக்கு பக்காவாக தெரியும். அதே வியூ தான். காம்பவுண்டு கேட் பாருங்கள், ஃபோர் ஃபீட் ஹைட் வச்சுருக்கு, எஸ்எஸ் ஸ்ட்ரிப் வச்சுருக்கு, ஏசிபி ஷீட் வச்சு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியிருக்கு. போர்ட்டிகோவோட சைஸ் போர்ட்டிகோவோட சைஸில் ஒரு ஃபோர் டைம் ஃபவுண்டைன் வச்சுருக்கு. இந்த போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்தரை அடிக்கு பதினாறு அடி பத்து இன்ச்சு வரும். இந்த set back of the area நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. ஸ்டேர் கேஸோட செட் பேக் ஏரியா. இங்கே ஒரு வாஷ் பேஷின், அந்த வாஷ் பேஷனுக்கு மேலே ஒரு நார்மல் டைல் வச்சு பேக் பண்ணியிருக்கோம். இங்கே வாஷிங் மிஷின் டேப் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கு. வாஷிங் மிஷின் இங்கே வச்சு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். காம்பவுண்டோட செட் பேக் ஏரியா ஆல்மோஸ்ட் சாருக்கு மூணு அடி இருக்குது. இபி பாக்ஸும் போர்ட்டிகோடையே செட் பண்ணியாச்சு. சர்வீஸ் பாக்ஸ் சேஞ்ச் ஓவரும் சேர்த்து செட் பண்ணியிருக்கோம். ஃபவுண்டைனோட அழகு இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஃபவுண்டைன் எந்த அளவுக்கு நீட்டாக செட் ஆகிருக்குன்னு. இங்கே ஒரு வராண்டா இருக்குது. வராண்டாவோட சைஸ் ஃபோர் பை சிக்ஸுக்கு வச்சுருக்கோம். மெயின் டோர், போர்ட்டிகோவோட எலிவேஷன் டைல்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு அட்டகாசமான வியூ ஏற்படுத்தியிருக்கு. மெயின் டோரோட அழகை பாருங்கள். இது தேக்கு தான், ஃபஸ்ட் குவாலிட்டி டீக் வுட்டு. ஹாலோட சைஸ் பதினாறு அடி பதினோரு இன்ச்சுக்கு பன்னெண்டு அடி பதினோரு இன்ச்சு. டிவி ஷோகேஸோட வியூ அழகாக இருக்குது. Five by four five by ஃபோரில் ரெண்டு அழகான ஜன்னல் செட் பண்ணியிருக்கோம். பரங்கி மூங்கில் செட் பண்ணி மூங்கில் ஊஞ்சல் செட் பண்ணியாச்சு. T V showcase with pooja cupboard ரெண்டுமே சேர்ந்து சார் வீட்டில் செட் ஆகிருக்கு. டாப்பில் சீலிங்கில் ஃபுல்லாக ஸ்பாட் லைட் வச்சுருக்கோம். அந்த பேசேஜ் ஏரியாவை மட்டும் தனியாக பிரித்து காமிக்கிறதுக்காக ஃபால் சீலிங் பண்ணியிருக்கோம். இந்த ஃபால் சீலிங் ஹாலில் டைரக்ட் அக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி கிச்சன் செட் ஆகிருக்கு. கிச்சனோட சைஸ் பாருங்கள், பதினோரு அடி மூணு இன்ச்சுக்கு ஒம்பது அடி ஏழு இன்ச்சு. இது ஹீட்டருக்கான பாயிண்ட் வச்சுருக்கு. இது ஆர்ஓக்கான points and then S S sink window ஒன்று ஃபோர் பை த்ரீல செட் பண்ணியிருக்கோம். டாப் கேபினோட ஏரியா, கிச்சனோட டாப் கேபின், அந்த கீழே உள்ள கிரானைட் கவுண்டர் டாப் ஃபுல்லாக கிரானைட்டில் போட்டிருக்கோம். கபோர்டு ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு சார் வீட்டில். கிச்சனோட கபோர்டு பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த டாப் ஆஃப் the ஏரியாவில் பீடிங் கொடுத்துருப்போம். அது கிச்சனுக்கு நல்ல ஒரு வியூ கொடுத்துருக்கு இன்டீரியர் ஒர்க்கில். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கனாலே அட்டாச் டாய்லெட்டு அட்டாச் டாய்லெட்டோட இருக்குது. மாஸ்டர் பெட்ரூம் பதினோரு அடி ரெண்டு இன்ச்சுக்கு பன்னெண்டு பன்னெண்டு அடி கணக்கு வருது. ஃபோர் பை ஃபோர் விண்டோ கொடுத்துருக்கோம். இங்கேயும் ஃபுல்லாக இன்டீரியர் ஒர்க் முடிஞ்சிருச்சு. பெர் ரூமுக்கு தனித்தனி மைக்காவாக இன்டீரியர் ஒர்க் ஃபுல்லாக பிரிச்சிருக்கோம். ஃபுட் லேம்போட கனெக்ஷன் கொடுத்தாச்சு. லிசா சுவிட்சஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். பாத்ரூமில் டபிள்யூபிசி டோர் போட்டிருக்கோம். வெளியவே ஹீட்ரு பாயிண்ட், சிஎஃப்எல் பாயிண்ட் எல்லாமே வெளியே வச்சாச்சு. இங்கே ஒரு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கு, டிவி ஷோகேஸ் பண்ணியிருக்கு. நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், இந்தியன் கிளாஸெட்டும் வெஸ்டர்ன் கிளாஸெட்டும் வைக்கிறதுக்கு டோட்டல் சைஸ் என்ன வேணும்னு. இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு அழகாக தெரியும். அஞ்சு அடிக்கு ஏழே கால் அடி இருக்குது சாரோட window bathroom size. Indian western ரெண்டுமே ஒரே இடத்துல வச்சாச்சு. இதில் வாஷ் பேஷன் வருது, வால் மிக்சரும் வருது. டைல்ஸோட பியூட்டிஃபுல் வியூ இதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அழகாக தெரியும்.
வெளியே வந்தால் இங்கே டைனிங் ஏரியா. டைனிங் ஏரியா இப்போ ஸ்டடி ரூம் ஆக்கியிருக்காங்க. ஸ்டடி ரூம் நீட்டாக செட் ஆகிருக்கு. பையனுக்கு ஆன்லைன் கிளாஸஸ் பார்த்துட்டு இருக்காப்புல. இந்த பெட்ரூமோட ஏரியா பதினோரு அடிக்கு பதினோரு அடி. இதில் ஒரு ஃபோர் பை ஃபோர் ஜன்னல் வருது. இங்கே ஒரு ஃபோர் பை ஃபோர் ஜன்னல், ரெண்டு ஜன்னலாக கொடுத்தாச்சு. இங்கே ஒரு டிவி ஷோகேஸ் செட் பண்ணியிருக்கோம். T V showcase and then cupboard ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணியாச்சு, இன்டீரியர் ஒர்க் பண்ணி. லிசா சுவிட்சஸோட யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் பார்க்குறீங்க அப்படின்னா டபிள்யூபிசி டோர் தான் ரெண்டு டாய்லெட்டுக்குமே போட்டிருக்கு. இது அட்வான்ஸ் மெத்தடில் வந்திருக்கு. காமன் டாய்லெட்டுக்கு டபிள்யூபிசி டோர் போட்டிருக்கோம். இங்கே ஒரு கபோர்டு நீட்டாக செட் ஆகிருக்கு. கபோர்டு வாஷிங் மிஷினில் போடுறதுக்கு துணியெல்லாம் வச்சுக்கிற மாதிரி. இங்கே ஒரு இந்தியன் டாய்லெட் வச்சுருக்கு. இந்தியன் டாய்லெட்டோட சைஸ் பார்க்குறீங்க அப்படின்னா total sizes three feet five inches, seven feet three inches set ஆகிருக்கு. இந்தியன் கிளாசட் மட்டும் வால் மிக்சர், நம்ம ஷவர் பாயிண்ட் எல்லாமே சேர்ந்து வரத்துற மாதிரி. இப்போ வீட்டோட ஹால் வியூக்கு மறுபடியும் போவோம். அந்த பேசேஜ் ஏரியாவில் அந்த ஃபால் சீலிங் ரொம்ப தனியாக செம்ம அட்டகாசமான லுக்கை கொடுக்குது. வராண்டா, வராண்டாலேருந்து வெளியில் வந்து ஏரியாவில் கிரில் கேட் வச்சுருக்கேன். ஸ்டேர் கேஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸோட ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். டைல்ஸ் போட்டு கொடுத்தாச்சு சாருக்கு. ஸ்டே ஸ்டேர் கேஸில் க்ரிப் பண்ணியிருக்கு கார்னரில் ஃபுல்லாக. ஸ்டேர் கேஸில் மழை பெய்யும் போது ஸ்லிப் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ கார்னர் ஃபுல்லாக கொஞ்சம் க்ரிப் பண்ணியிருக்கேன். இது டெரஸ் வியூ. டெரஸ் வியூவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஃப்ளோர் ஏற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி டம்மி காலம் போட்டிருக்கோம். டபுள் வாட்டர் டேங்க் வச்சுருக்கோம். ஒன்று சால்ட் வாட்டர் டேங்க், இன்னொன்று ட்ரிங்கிங் வாட்டர் டேங்க், ரெண்டையும் தனியாக பிரிச்சிருக்கேன். க்ளீன் அவுட் பால் வால்வ் கொடுத்துருக்கேன். ரெண்டு டேங்க்கும் தனித்தனியாக, ரெண்டு டேங்கையும் ஜாயின் பண்ணுற பால் வால்வும் கொடுத்துருக்கு. தனித்தனி ப்ளம்பிங் லைன் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இங்கே ஓவர் ஃப்ளோ.